அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா சய்யிதில் முர்சலீன் வ ஆலிஹி வஸஹ்பிஹி அஜ்மஈன். அருமையானவர்களே, சூரத்துல் பாத்திஹா குர்ஆனினுடைய சூராவிலே தப்சீர்ல நீங்க பாத்தீங்கன்னா 18 பேர்கள் அதுக்கு எழுதியிருப்பாங்க. ஒன்னாவது அதுக்கு பேர் ஃபாத்திஹா, திறக்கக்கூடியது. ஏன்னா குர்ஆனை நம்ம அதை வச்சுதான் திறக்கிறோம். குர்ஆனை திறந்த உடனே முதல்ல அல்ஹம்து கூட தானே திறக்கிறோம். அதே மாதிரி நீங்க தொழுகையை பாருங்க, அல்ஹம்து சூரா கொண்டுதான் எந்த தொழுகையும் ஆரம்பிக்கணும். எங்கேயாவது வேற சூறா கொண்டு ஆரம்பிக்கிறோமா? அப்போ குர்ஆனை திறக்கிறதும் தொழுகையை திறக்கிறதும் சூரத்துல் ஃபாத்திஹா. அப்ப திறக்கும் சூறான்னு பேர். இன்னொரு பேரு ரெண்டாவது தொழுகை சூரத்து சலாத், தொழுகை சூறான்னு அதுக்கு பேர் உண்டு. ஏன்னா தொழுகையில எந்த சூறா ஓதுறமோ இல்லையோ, சூரத்துல் ஃபாத்திஹா ஓதலைன்னா தொழுகையே கூடாது. சாய்மதப்படி தொழுகையே கூடாது. அபு ஹனீஃபா இமாம்கிட்ட வந்து தொழுகைக்கு நன்மை கிடைக்காது. அப்போ தொழுகையின் சூரா அது பேர். மூணாவது அதுக்கு நன்றி சூறான்னு பேர். என்ன ஆரம்பிக்கும் போது அல்ஹம்துலில்லாஹ் அப்படித்தானே ஆரம்பிக்கிறோம் அந்த சூரா பிஸ்மிக்கு பிறகு. அப்ப அல்லாஹ்வுக்கு நம்ம thanks சொல்லக்கூடிய சூரா அது, நன்றி. முதல்ல அல்லாஹ்வுக்கு முதல்ல மெயினா நன்றி செய்யணும். அப்ப நன்றி சொல்லக்கூடிய சூரா அதுல இருக்கிறது. நீங்க பாத்தீங்கன்னு சொன்னா அந்த குர்ஆனுடைய அந்த சூறால ஒரு 7 சூறா இருக்குன்னா 6 இது அல்லாஹ்வை பத்திய ஒரு வாழ்த்து மடலா தான் இருக்கும். கவி அல்லாஹ்வை பற்றிய வாழ்த்து செய்தி தான் இருக்கும். அதுல அளவற்ற அருளாளன் நிகரற்ற அன்புடையவனுமாகிய எல்லாரும் அல்லாஹ்வுக்கே எல்லா புகழும். அவன் அருளாளன், அன்பாளன், அவன் மறுமை நாளினுடைய கூலி கொடுக்கக்கூடியவன். இறைவா உன்னிடம் கேட்கிறேன், உன்னை இப்படித்தான் நம்ம சொல்றோம். ஆனா அந்த சூரத்துல் பாத்தியால எடுத்தீங்கன்னா 70% இது அல்லாஹ்வை பத்திய வாழ்த்து மடல். கடைசியில உள்ள ஒரு ரெண்டே ரெண்டு வரிதான், ஆண்டவா எனக்கு நேரான பாதையை காட்டு, உன்னுடைய அருளை பெற்றவர்கள், கோபத்தை பெற்றவர்களுடைய பாதை இல்ல, உன் அருளை பெற்றவர்கள் பாதையை தான் கேட்கிறோமே இல்ல. ரெண்டே ரெண்டு வரி அப்படி இருக்கும். 5 ஆயத்து அல்லாஹ்வை பற்றிய வாழ்த்து தான். ஆக நன்றி சூரா, துவா சூரா. எனக்கு தானே சொல்லு துவா. அதனாலதான் அந்த ஆயத்து ஓதி முடிச்ச உடனே ரசூல் என்ன சொன்னாங்க, வலல்லாலீன் என்று சொன்னால் இமாம் சொல்லும்போது ஆமீன் என்று சொல்லுங்கள், அப்படியே ஆகட்டும். நீங்கள் சொல்லும் போது மலக்குமார்களும் சொல்கிறார்கள், அந்த நேரம் உங்களுக்கு கரெக்டா ஒத்து வந்து விட்டால் உங்கள் பாவமெல்லாம் மன்னிக்கப்பட்டு சொன்னாங்க. எவ்வளவு பெரிய விஷயம் பாருங்க. அந்த சூறாவை வந்து நம்ம ஆமீன் சொல்றோம், துவா இருக்கிறதுங்க ஆமீன் சொல்றோம். அது அப்ப துவா சூரா. அதே மாதிரி இன்னொரு பேரு சூரத்து சுவால், வேண்டுதல் சூரா. அல்லாஹ்ட்ட நம்ம கோரிக்கை வைக்கிறோமா இல்லையா? ஆக வேண்டுதல் சூறான்னு ஒரு பேர் உண்டு. சூரத்துல் கன்ஸ், பொக்கிஷம். சொல்ல ஹதீஸ்ல சொன்னாங்க, சூரத்துல் பாத்திஹா சிம்மாசனத்தின் ரகசியத்தில் உள்ள குறிப்புன்னு சொன்னாங்க. அதனாலதான் அதுக்கு என்ன பேர், ரகசியத்தின் பொக்கிஷம் அப்படின்னு சொன்னாங்க.
அது கூட அல்லாஹ்வுடைய சிம்மாசனத்தினுடைய பொக்கிஷமா இருக்கிறதுனாலதான் அதுக்கு பொக்கிஷத்தின் சூரா. அதே மாதிரி அதுக்கு என்ன பேரு? நீங்க எத்தனை பேர் சிபா ஆஸ்பத்திரின்னு வச்சிருக்கிறோம், சிபா மருந்தகம் மெடிக்கல் வச்சிருக்கிறாங்க, சிபா லேப்னு வச்சிருக்கிறாங்க, எத்தனை வச்சிருக்காங்களா இல்லையா? ஆனா அதுல நம்ம அங்க சிபா கிடைக்குதோ இல்லையோ, ஆனா இதுக்கு சூரத்து ஷிஃபா, இது ஒரு குணத்தின் சூரா. இன்னொரு பேரு சூரத்து ஷாஃபியா, குணப்படுத்தக்கூடிய சூரா. ஆக இது ஒரு மெடிசன் சூரா, இது குணப்படுத்தக்கூடிய மெடிசன் சூரா. இது இன்னொரு இடத்துல குணப்படுத்தக்கூடியது. அபூ சயீத் குத்ரி ரலியல்லாஹு சொல்லுவாங்க, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எங்களை என்ன செய்தாங்க, ஒரு சமயம் ஒரு போருக்கு அனுப்பி வச்சிருந்தாங்க. நாங்க போயிருக்கும்போது ஒரு இடத்துல தங்கியிருந்தோம். அப்ப அங்க அந்த ஏரியா மக்கள்கிட்ட எங்களுக்கு விருந்து தாங்க அப்படின்னு கேட்டாங்க. அறிமுகம் இல்லாட்டாலும் விருந்து கேட்டாங்க, தரமாட்டேன்ட்டாங்க அந்த மக்கள். முஸ்லீம்கள் இல்ல அவங்க. திடீர்னு அவங்க ஊர்ல அந்த ஊர் பஞ்சாயத்து தலைவருக்கு தேள் கடிச்சு போச்சு. அப்ப உங்கள முஸ்லீம்கள் இருக்கிறாங்க, அப்ப தேள் கடிச்சு போச்சு, உங்கள்ட்ட யார்ட்டையாவது ஓதி பாக்குறது யாரா இருக்கிறீங்களா அப்படின்னு கேட்டாங்க. அப்ப நாங்க சொன்னோம், சோறு கேட்டோம் தரமாட்டேன்ட்டீங்க, இப்ப காசு தந்தா தான் நாங்க என்ன செய்வோம் உங்களுக்கு ஓதிப்போம். 30 ஆடு கொடுத்தாங்க. நான் ஓதி ஓதி நான் ஒரு குணமாயிட்டேன். இப்ப எங்களுக்குள்ள பிரச்சனை வந்துருச்சு, இது எப்படி நம்ம இதை சாப்பிடுறது? ரசூல்லாட்ட நம்ம கேட்கவே இல்லையே, ரசூல்லாட்ட சொல்லிட்டு தான் அந்த ஆடை சாப்பிடலாமா சாப்பிடக்கூடாதா? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து சொல்றாங்க. ரசூல்லா கேட்டாங்க, அபூ சயீதுல் குத்ரி உனக்கு யாரு சொல்லி தந்தது? ஒரு ஆளுக்கு விஷக்கடி வந்துருச்சுன்னா சூரத்துல் பாத்தியா ஓதலாம் உனக்கு எப்படி மனசுல எப்படி உனக்கு இந்த சிந்தனை வந்துச்சுன்னா சொல்லி தரலையே. என் மனசுல தோணுச்சு சூரத்துல் பாத்தியா நான் ஓதி ஊதுவோமான்னு தோணுச்சு. ரசூல்லா சொன்னாங்க, நமக்கு ஒரு ஷேர் தாங்களே அப்படின்னு. நீங்க பங்கு வைங்க, நமக்கு ஏதாவது பங்கு தாங்க. எவ்வளவு பெரிய கிருபையான நபி, ஒரு ஃப்ரெண்ட்லியா பேசுற ஆளு தானே, நமக்கு ஏதாவது தாங்க, பார்த்து தாங்க, உங்களுக்கு ஹலாலானது. அல்லாஹ்வுடைய குர்ஆன் ஷரீஃபை விட காசு வாங்குறதுக்கு வேற எதுவுமே தகுதியானது கிடையாது. ஓப்பன் டாக்க ஒரே அடி அடிச்சான். உலகத்துல எந்த குழப்புவாதி வந்தாலும் அவனுக்கு மண்டையில ஓங்கி சுத்தியலால் அடிக்கிற மாதிரி குர்ஆனை விட காசு வாங்குறதுக்கு எதுவுமே தகுதி, அதை விட தகுதியான எதுவும் இல்லை. எத்தனை லட்சம் கொடுக்கலாம். இதே மாதிரி விஷயம் திருமதி புகார் ஷரீஃபிலே வருது, திர்மிதி ஷரீஃபில ஒரு ஹதீஸ் வருது. அங்க எப்படி வருதுன்னு சொன்னா, சாபி சொல்லுவாங்க, எங்க சின்ன வாப்பா இஸ்லாத்தை தழுவிட்டு வந்தாங்க. இப்ப காரிசத்து சல்த்துடைய சின்னப்பா, உங்களுடைய எங்களுடைய சின்ன வாப்பா இஸ்லாத்தை தழுவிட்டு வரும் பொழுது ஒரு ஊரை கடந்து போனாங்க. ஒரு மனிதர் ஒரு பைத்தியத்தை விலங்கு போட்டு வைக்கப்பட்டிருந்தது. திர்மிதி ஷரீஃப் ஹதீஸிலே வருது. உடனே அந்த இந்து மக்கள் சொன்னாங்க, அடுத்த சகோதரர்கள், நீங்க உங்க நபிட்ட இருந்து வர்றீங்க, நிறைய பாக்கியங்களை எல்லாம் கொண்டு வந்ததா சொல்றீங்க, இந்த பைத்தியத்தை குணப்படுத்துறதுக்கு ஏதாவது மெடிசன் உங்கள்கிட்ட இருக்கா? நான் உடனே சரி அப்படின்னு சொல்லி நான் என்ன செய்யறேன், அதுக்கு நான் வழி பண்றேன்னு சொல்லி 3 நாள் தங்கி இருந்து காலையிலும் மாலையிலும் சூரத்துல் பாத்தியாவை 7 தடவை ஓதி வாய் நிறைய எச்சியை சேர்த்து எச்சியோடு மேல துப்புன. சூருல் மோமினி ஷிஃபாவுன், ஒரு மோமினுடைய உமிழ்நீர் மருந்து ரசூலுல்லாஹ்வுடைய ஹதீஸ் இருக்கு. இன்னைக்கு வாய் வச்சு குடிக்கிறது நம்ம தாங்க குடிப்போம், வேற யாருமே வாய் வச்சு குடிக்கவே மாட்டாங்க. எந்த கலாச்சாரம் வாய் வச்சு குடிக்கிறோமா இல்லையா? ஒரு மோமினுடைய எச்சி மருந்து நினைக்கக்கூடிய இதுல உள்ள தொத்து வியாதி இஸ்லாத்துல கிடையாது. அந்த மனிதருக்கு நாங்க 3 நாள் ஓதி ஊதின எச்சி வச்சு துப்புன 7 நாள் பாத்தியா ஓதி ஊதின. அதுக்கு பிறகு ஒரு கட்டு போட்ட ஒட்டகத்தை கட்ட விட்டு விட்டா எவ்வளவு உற்சாகமா எஞ்சி நிக்குமோ, அந்த பைத்தியம் உடனே தெளிந்தது. எனக்கு 100 ஆடு கிஃப்ட் தந்தார். உடனே வந்து ரசூல்லாட்ட வந்து சொன்னேன், நாயகமே, என்னைக்குமே சஹாபாக்கள் வந்து என்னைக்கு நம்ம ஆள் எத்தனை பேர் வரியில ஏய்ப்பு செய்தாலும் கூட, அரசாங்கத்தை ஏய்ப்பு செய்தாலும் சஹாபாக்கள் எல்லாம் ஜக்காத்து வரியில ஏய்ப்பு செய்ய மாட்டாங்க. ஒரு காசு வந்தா அந்த காசு நமக்கு கூடுமா நாயகமே? இந்த காசுல உங்களுக்கு ஏதாவது வரி இருக்கா? நாங்க யூஸ் பண்ணலாமா? கள்ள கணக்கு நல்ல கணக்கு எல்லாம் வச்சிருக்கானா இல்லையா? நம்ம ஆட்கள் பணக்காரங்க அந்த மாதிரி எல்லாம் கிடையாது. எந்த காசுனாலும் அல்லாஹ் ரசூலுக்கு தெரியாம அந்த காசை அனுபவிக்க மாட்டாங்க. ரசூல்லாட்ட வந்து சொல்லுங்க, சல்லால சொன்னாங்க, பிரச்சனை இல்லப்பா, இதை தவிர வேற ஏதாவது ஓதி ஊதுனியான்னு கேட்டாங்க. வேற எதையுமே ஓதி ஊதல. சாப்பிடக்கூடாத சாப்பாடு என்ன தெரியுமா? அல்லாஹ்வுடைய இணை வைக்கக்கூடிய மந்திரங்களை ஓதி. இன்னைக்கு கோயில்ல போய் ஒரு பூசாரிட்ட போய் ஒருத்த போய் மந்திரிச்சு வர்றான்னா அதுல இஸ்லாமிய வார்த்தை இருக்குமா? இருக்குமாங்க? இதே ஒரு முஸ்லீம் ஓதி ஊதுறாருன்னா அவர் என்னதான் இருக்கும்? அதான் ரசூல்லா கேக்குறாங்க, நீ பாத்தியா மட்டும் தான் ஓதுனியா, வேற ஏதாவது சாமியார்கள் சொல்லக்கூடிய எதுவும் ஓதுனியாங்கிற. அதெல்லாம் ஓதல, அது ஓதுனா அந்த சாப்பாடு சாப்பிடக்கூடாது. பாத்தியா ஓதுனதுனால சாப்பிட்டு வரலாம் நாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். எதுக்கு சொல்றேன்னா, இது மருந்து சூரா என்பதற்காக சொல்ல வந்தேன். அதே போல இந்த சூறாவுக்கு இன்னொரு பேரு அல் காஃபியா, இது போதுமாக்கி வைக்கக்கூடிய சூரா அப்படின்னு பேர். நல்ல விளங்கிங்க. ஒருத்தன் தொழுகிறான்னு வைங்க, நீங்க தக்பீர் கட்டின உடனே குல் ஹுவல்லாஹு அஹத் அல்லாஹு சமத் அப்படின்னு சொல்லிட்டு அது சூரா தானேன்னு ஓதிட்டு நீங்க தொழுதீங்கன்னா தொழுவ கூடாது. பாத்தியா இடத்துல வேற எதை ஓதுனாலும் தொழுவ கூடாது. வேற எது ஓதுற இடத்துல பாத்தியா ஓதுனாலும் தொழுவ கூடியும். அப்ப பாத்தியாங்கிறது மத்த சூறாவை வைக்கக்கூடிய இடத்துல பூர்த்தி பண்ணிடும். பாத்தியாவுடைய இடத்தை வேற எதுவுமே பூர்த்தி பண்ணாது. விளங்குதா உங்களுக்கு? அதனால போதுமாக்கி வைக்கக்கூடியதுன்னு பேர். மத்த எந்த சூறா ஓதுனாலும் போதுமாக்கி வைக்காது தொழுகையில. அடுத்து இந்த சூறாவுக்கு வாஃபியா, பரிபூர்ணமானதுன்னு பேர். எந்த சூறாவையும் ஒரு 4 வரி ஓதிட்டு நீங்க தொழுகை தக்பீர் சுப்ஹான் ரப்பிக்க ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன் வஸலாமுன் அலல் முர்சலீன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், 3 வரி தான் இருக்கு. சூரத்து சாப்பாத்துல 3 வரி தான் இருக்கு. இந்த 3 வரியை நீங்க ஓதிட்டு தொழுதா தொழுக கூடிரும். ஆனா சூரத்துல் பாத்தியால ஒரு 2 லைன் ஓதிட்டு ஓதுனா தொழுக கூடுமா? பாதி ஓதுனா தொழுக கூடுமா? பரிபூர்ணமா ஓதுனா தான் தொழுக கூடும். மத்த சூறாவை அரைகுறையா ஓதுனா கூட தொழுக கூடிரும். ஆனா சூரத்துல் பாத்தியாவை முழுசா 7 ஆயத்து ஓதுனா தான் தொழுக கூடும். அப்ப அது ஒரு பரிபூர்ணமான சூறா, பரிபூர்ணமா ஓதுனா தான் கூடும். 50 ஓதுனாலும் காவாசி ஓதுனாலும் கூடும். இந்த சூறாவுக்கு இன்னொரு பேர் உண்டு, உம்முல் குர்ஆன், குர்ஆனின் தாய். இன்னைக்கு பாருங்க, நகர்களின் தாய் மக்கமா நகரம். இன்னைக்கு மதரசாக்களின் தாய் வேலூர் ஜாமியா பாக்கியாத்து சாலியாத் மதரசாவின் தாயின் பேர். உலகத்துல உள்ள 200-300 மதரசாக்களும் அங்கிருந்து உருவானவங்க மூலமா உருவாக்கப்பட்டது. பாவத்துக்கும் தாய் இருக்குங்க. பெரும்பாவங்கள் எத்தனை இருக்கு. அந்த பெரும்பாவத்துக்கெல்லாம் தாய் என்ன தெரியுமா? டாஸ்மாக் கடைக்கு போறதுதான். ஒருத்தன் டாஸ்மாக் கடையில போயிட்டான்னு வைங்க, போதையில விபச்சாரம் பண்ணிடுவான், போதையில கொலை பண்ணிடுவான். ஆக எல்லா பாவத்துக்கும் முதல்ல மூல பாவமே என்னதான்? மதுதான். அதான் பாவத்துக்கு தாய். அது நோய்க்கு தாய் ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, நோய்களின் தாய் வயிறு. உங்களுக்கு அல்சரா முதல்ல சாப்பிடக்கூடாது, சாப்பிடக்கூடாது. ஹார்ட் பேஷண்டா சாப்பிடக்கூடாது, சாப்பிடக்கூடாது. சுகரா சாப்பிடக்கூடாது, சாப்பிடக்கூடாது. வயிறை கண்ட்ரோல் பண்ணிட்டா மாத்திரை சாப்பிட தேவையில்லை, 2 நாள் 3 நாள் சாப்பிட்டு நிறுத்திக்கலாம். அப்ப நோய்க்கு தாயே குடல் தான் நாங்க ரசூலுல்லாஹ். நோய் உம்முதா மேதா, நோய்க்கு மெயின் என்னது? தாய் என்னது? கண்ட்ரோல். வயிறு தான் என்னது? வயத்துக்கு நீ கரெக்டா வச்சிருந்தா நோய் நீ சொல்றது அதை கேட்கும் தான். அப்ப வயத்துக்கு தாய் இருக்கு. மூமின்களின் தாய் ரசூலுல்லாஹ்வுடைய மனைவிமார். அல்லாஹ் என்ன சொல்றான்? அஸ்வாஜு உம்மஹாத்துஹும், ரசூலுல்லாஹ்வுடைய மனைவிமார்கள் நீங்க யாரும் கல்யாணம் முடிக்க முடியாதுங்கிறான் அல்லாஹ். எப்படி உங்க தாயை நீங்க கல்யாணம் முடிக்க முடியாதோ ரசூலுல்லாஹ்வுடைய மனைவிமார்கள் நீங்க என்ன செய்ய முடியாது? ஆயிஷான்னு யாரும் ரசூலுல்லாஹ்வுடைய மனைவிமார் கூப்பிட முடியாது, வயசான ஆள் கூட கூப்பிட முடியாது. உம்மாவின் ரசூலுல்லாஹ் மூமின்களின் தாயே அப்படித்தான் அவங்க வந்து கூப்பிடுவாங்க. ரசூலுல்லாஹ் பேரை சொல்லி யாரும் கூப்பிட முடியாது. யார் ரசூலல்லாஹ் பாத்திமா நாயகி கூட வாப்பா அப்படிலாம் கூப்பிடக்கூடாது. எப்படிதான் கூப்பிடுங்கிறான் அல்லாஹ்? யார் ரசூலல்லாஹ்ன்னு தான் கூப்பிடணுங்கிறான். அதே மாதிரி மூமின்களின் தாயே அப்படிதான் கூப்பிடணும். அபூபக்கர் தன்னுடைய மகளா இருந்தாலும் அவங்களுக்கு மூமின்களின் தாய் தான். அப்ப மூமின்களின் தாய் யார்? ரசூலுல்லாஹ்வுடைய மனைவிமார். அதே மாதிரி குர்ஆனின் தாய் சூரத்துல் பாத்திஹா. குர்ஆனுக்கு இன்னொரு பேர் இருக்குங்க சூரத்துல் பாத்திஹாவுக்கு, அசாசுல் குர்ஆன், குர்ஆனின் பவுண்டேஷன், குர்ஆனின் அடிப்படை. வானத்துக்கு அடிப்படை எது? ஏழாவது வானம். பூமியினுடைய அடிப்படை எது? ஏழாவது பூமி. இந்த 7 பூமி எந்த பவுண்டேஷன் கடைசியில் உள்ளதா இருக்கு? பூமியின் அடிப்படை இருக்கு. சொர்க்கத்தின் அடிப்படை எது? அதுன்னு என்று சொர்க்கம். எல்லா சொர்க்கத்தும் அதனுடைய பவுண்டேஷன்ல தான் நிக்குதான். நரகத்தின் அடிப்படை எது? ஜஹன்னம், நரகம். அதுதான் அடித்தட்டு. அங்க உள்ள உஷ்ணம் வேற எங்கேயுமே இருக்காது. நரகத்தின் அஸ்திவாரம் ஜஹன்னம், நரகம். உலகத்தின் அஸ்திவாரம் மக்கா. முதல்ல உலகம் தண்ணியால் இருந்தது. முதல்ல நகர் உருவானதே மக்கால தான். அதுக்கு பிறகுதான் மத்த இடத்துல ஒரு நகர் உருவாது. அப்போ உலகத்தின் அஸ்திவாரம் எது? மக்கா. இன்னைக்கு இஸ்ரவேலர்கள் மூசா அலைஹிஸ்ஸலாம், இன்னைக்கு யூதர்கள் கிறிஸ்தவர்கள் நம்ம சொல்றோம் இல்லைங்க, இவங்க எல்லாம் யாரு? இஸ்ரவேலர்கள் தானங்க. இந்த இஸ்ரவேலர்கள் இருக்காங்களா, இன்னைக்கு உலகம் உள்ள இருக்கக்கூடிய கிறிஸ்துவர்கள் இருக்காங்களே, உலக எத்தனையோ நாடு உலகத்துல கிறிஸ்துவ நாடு தானே, யூத நாடு கிறிஸ்துவ நாடு தானங்க. இஸ்ரவேலர்கள் வேதக்காரர்கள். இந்த இஸ்ரவேலர்களுடைய அஸ்திவாரம் யார்? யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம். யாக்கூப் அலைஹிஸ்ஸலாத்துடைய 12 பிள்ளைகள் தானங்க இஸ்ரவேலர்கள்.
ஒட்டுமொத்த மனித சமுதாயத்தின் அடிப்படை யார்? ஆதம் அலைஹிஸ்ஸலாம். அவங்க மூலம் வந்ததுதாங்க உலகத்தில் எல்லா பிள்ளைகளும். உலகத்தின் எல்லா படைப்புக்கும் அடிப்படை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். நாயகமே, நீங்கள் இல்லாவிட்டால் உலகமே கிடையாதுங்கிறான். உலகத்தையே படைச்சிருக்க மாட்டாங்கிறான். அப்ப உலகத்தினுடைய ஒட்டுமொத்த படைப்புக்கும் அடிப்படை யார்? பெருமானார் ஸல்லல்லாஹு. நபிமார்களின் அடிப்படை யார்? நூஹ் அலைஹிஸ்ஸலாம். முதல்ல ஷரியத்து சொல்ல வந்த நபி நூஹ் அலைஹிஸ்ஸலாம் தான். அதனாலதான் அவங்களுக்கு என்ன பேர்? இரண்டாவது ஆதம் பேர். இன்னைக்கு உலகத்துல இல்லவங்க எல்லாம், உலகத்துல உள்ளவங்க எல்லாம் அழிஞ்சிட்டாங்க. நூஹ் நபி கப்பல் இருந்தாங்கல்ல இல்ல 72 பேர், அவங்க வாரிசு தான் இன்னைக்கு இருக்கிறாங்க. கருப்பரா இருந்தாலும் சரி, வெள்ளையா இருந்தாலும் சரி, உலகம் உள்ள இன்னைக்கு யாருடைய வாரிசு தான் இருக்கிறாங்க? நூஹ் அலைஹிஸ்ஸலாம். அப்ப நூஹ் அலைஹிஸ்ஸலாம் நபிமாருடைய அஸ்திவாரம். அப்ப இது அஸ்திவாரத்தினுடைய சூறான் பேர். இதுக்கு தாய் வேதன் பேர். குர்ஆனின் அஸ்திவாரம் எது? பாத்தியா சூரா. பாத்தியா சூராவின் அஸ்திவாரம் எது? பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். இந்த சூராவுக்கு இன்னொரு பேர் இருக்கு, உலகது ஆத்தைனா சபா மின் அஸ்ஸானி வல் குர்ஆனில் அலீம். மிகப்பெரிய குர்ஆனுங்கிறான் அல்லாஹ் குர்ஆன் ஒரு இடத்துல. நபியே, உங்களுக்கு சபவுல் மசானின்னு சொல்லக்கூடிய மடங்கி மடங்கி வரக்கூடிய 7 வசனத்தை கொடுத்தோம். ஏன் எதுக்கு சூரத்துல் பாத்தியாவுக்கு மடங்கி வரக்கூடிய பேர் வந்துச்சுன்னு சொன்னா, நீங்க எல்லா தொழுகையிலும் சுன்னத்தான தொழுகையிலும் பரலான தொழுகையிலும் மடங்கி மடங்கி அது ஓதிட்டே இருக்கும். அது திரும்ப திரும்ப அதனங்க ஓதிட்டு இருக்காங்க. எல்லா தொழுகையிலும் அதனங்க ஓதணும். அப்ப மடங்கி மடங்கி ஓதக்கூடியது. மக்காவில் ஒரு தடவை இறங்குச்சா, திரும்ப ஒரு தடவை மதீனாவில் ஒரு தடவை இறங்குனால 2 தடவை மடங்கி மடங்கி இறங்குன சூறான்னு அதுக்கு பேரு. மிகப்பெரிய குர்ஆன். குர்ஆன் நம்ம ஓதுறோம், இதுல மிகப்பெரிய குர்ஆன் அதுக்கு பேரு. எதுக்கு? சூரத்துல் பாத்தியாவுக்கு மிகப்பெரிய குர்ஆன் ஒரு பேர் இருக்கிறது. ஆக கண்ணியத்திற்குரியவர்களே, தப்சீர் பைலாவிலே பைலா இமாம் எழுதுவாங்க ரசூலுல்லாஹுடைய ஹதீஸ, ஒரு நாட்டை அழிப்பதற்கு அல்லாஹ் நாடினான். அந்த மக்கள் செய்த அட்டகாசத்தினால அந்த ஊர்ல ஒரு சின்ன பையன் சூரத்துல் பாத்தியா ஓதனான். இறக்குன தண்டனையை அல்லாஹ் ரத்து செய்து 40 வருஷத்துக்கு ஒத்தி வைத்து விட்டான். சுப்ரீம் கோர்ட்ல எத்தனையோ கேஸ் ஒத்தி வைக்கப்பட்டிருக்கா இல்லையாங்க? 40 வருஷம் அந்த பிஞ்சு உள்ளத்தால அந்த சூரத்துல் பாத்தியா ஓதனால, ஐயோ பாவம் அந்த பையனை சேர்ந்துல்லவா போயிருவான்னு சொல்லி அந்த சூரத்துல் பாத்தியா ஓதன காரணத்தினால் அல்லாஹ் என்ன செய்தான்? தள்ளி போட்டான். ஒரு சில ஒரு சாதாரண விஷயம் இல்லை இது. ஸ்பெயின் நாட்டிலே வாழ்ந்த முஹியத்தீன் இப்னு அரபி சொல்லுவாங்க, நான் 95 வயசா ஒரு ஆன்மீக அரசு, ஒரு ஆன்மீக பெண்மணிக்கு, இன்னைக்கு ஆன்மீகவாதிகளை பொம்பளைக்கு கம்மி, ஆன்மீகவாதியா இருந்த ஒரு பெண்மணிக்கு 95 வயசுல ஒரு பெண்ணுக்கு நான் ஹெல்ப்பரா இருந்தேன். நீங்க நினைக்கலாம் ஒரு ஆம்பளை போய் ஒரு பொம்பளை போய் பணிவிடை செய்யுங்களா, அவங்களுக்கு குமரி இல்லைங்க, 95 வயசு பாட்டியை விட பாட்டி பெரிய பாட்டி அவங்க. ஆனா வயசுல 14 வயசு மாதிரி ரெண்டு கண்ணங்களும் ஆப்பிள் மாதிரி கண்ணு அவ்வளவு சிவப்பா இருப்பாங்க. கிழவிகளும் குமரியா இருப்பாங்க. அவ பெரிய அதிசயமானவங்க. அவங்களுக்கு நான் பணிவிடை செய்தேன் நாட்டுல, அவங்களுக்கு ஸ்பெயின் தான் சொல்லுவாங்க. ஒரு தடவை அந்த அம்மா சொன்னாங்க, எப்படி அரபி, நான் ஒரு ஆச்சரியமான பெண்ணுப்பா, அல்லாஹ் எனக்கு ஒரு பெரிய பாக்கியத்தை கரை தந்திருக்கான், இந்த சூரத்தில் பாத்தியா எனக்கு வேலை செய்யும், எனக்கு சொன்னபடி செய்யும், இது வேலை செய்யும். அப்பதான் அவங்க மகிமையை நான் புரிஞ்சுக்கிட்டேன். ஒரு நாள் ஒரு பொம்பளை வந்தா, வந்து அழுதுகிட்டே வந்தா, என்னமா பிரச்சனைன்னு சொல்லி நான் கேட்டேன். என் கணவர் ரெண்டாவது கல்யாணம் முடிச்சுட்டாரு இந்த சரீஸ் சதுவுனா என்கிற ஊர்ல அப்படின்னு சொல்லி சொன்னேன். நீங்க அவங்கள்ட்ட சொல்லி ஏதாவது எனக்கு ஏதாச்சும் தீர்வு ஏற்படுத்துங்க. நான் அவங்கள்ட்ட சொன்னேன். நீ என்ன நினைக்கிறேன்னு கேட்டாங்க. அந்த அம்மாவுக்கு கணவனை திருப்பி அனுப்புங்க, அந்த ஊர்ல இருந்து அவர் அவர் வீட்டுக்கு வரணும், ஸ்பெயினுக்கு வரணும், நீங்க என்ன பண்ணுவீங்களோ பண்ணுங்க. அப்ப அவங்க சொன்னாங்க, அல்லாஹ் எனக்கு சூரத்துல் பாத்தியா தந்திருக்கிறான்னு சொல்லிட்டு இப்போ பார் அப்படின்னு சொல்லி சூரத்துல் பாத்தியா ஓத ஆரம்பிச்சாங்க. அவங்க கூட சேர்ந்து நானும் ஓத ஆரம்பிச்சேன். திடீர்னு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்துல அன்னைக்கே உங்களுக்கு சொல்லியிருக்கேன், சஹாபாக்கள் குர்ஆன் ஓதுனா அப்படியே வானத்திலிருந்து அப்படியே நட்சத்திரம் மாதிரி மின்னிக்கிட்டே விளக்கு மாதிரி வந்ததா ஹதீஸ்ல வருதா இல்லையா? மலக்குமார்கள் கேட்க வந்தாங்க. அது மாதிரி அப்படியே ஒரு உருவம் மாதிரி ஒரு தோற்றம், ஒரு ஆவி மாதிரி ஒரு தோற்றம் உருவானது. சொன்னாங்களா, யா பாத்தியத்தில் கிதாப் தரூஹி இலா ஷரீஸ் ததுனா, ஷரீஸ் ததுனா ஊருக்கு போ, தர்ஜியை இந்த பெண்ணுடைய கணவரை திருப்பி இழுத்து கொண்டு வா. இந்த அம்மா வந்துட்டு ரோட்டுக்கு கூட போல வீட்டுக்கு வந்துட்டாரு அவர். அல்லாஹ்வுடைய வல்லமையில இது மாதிரி சூரத்துல் பாத்தியாவில அசத்துனவங்க கொஞ்ச நஞ்ச பேர் இல்ல, ஏகப்பட்ட பேர் இருக்கிறாங்க. சூரத்துல் பாத்தியா மூலமாக உலகத்துல எவ்வளவு பாக்கியங்களை நேர்த்தவங்க அவங்க இருக்கிறாங்க. மிஸ்ர் நாட்டுல கெய்ரோ அந்த ஊர்ல முகமது சமானூதின்னு ஒரு பெரியவங்க இருந்தாங்க, பெரிய ஞானி. அந்த ஊர் மக்கள் ஒரு ஆள் கிணறு தோண்டினாங்க. அப்போ கிணறு தோண்டினாங்க, கிணறு என்ன செய்யல. இன்னைக்கு எத்தனையோ தடவை 100 அடி போட்டு இடத்துல பாறையா வந்துட்டு காசை வாங்கிட்டு போயிருவோம், நமக்கு நஷ்டமா போயிடும், 30,000 மேலே சும்மா வாங்கிட்டு போயிருவோம், ஒண்ணுமே தண்ணி வராது. தண்ணி வரல, ரொம்ப கஷ்டப்பட்டு கிணறு தோண்டினாங்க, தண்ணி வரல. உடனே மகான் முகமது சமானூதி அவங்கள்ட்ட வந்து சொன்னாங்க, நீங்க வாங்க, வந்து நின்னுங்க, அந்த இடத்துல நின்னுகிட்டு உங்க மனசால இந்த இடத்துல தண்ணி வரணும் நீயத்து வச்சு நில்லுங்க. சொல்ல ஒரு ஹதீஸ்ல சொன்னாங்க, ஒரு மூமினுடைய நீயத்து அவர் அமலை விட சிறந்ததுன்னு சொன்னாங்க. அதே மாதிரி நீங்க வந்து நின்னாங்களாம், இந்த இடத்துல தண்ணி வரணும் நீயத்து வச்சுக்கிட்டு அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் அர் ரஹ்மான் ரஹீம் சூரத்துல் ஃபாத்திஹா ஓதுனாங்க. வந்துச்சு தண்ணி. எப்படி வந்துச்சுன்னா, கடல்ல இருந்து பிரிஞ்சா தண்ணி எவ்வளவு வேகமா வருமோ அது மாதிரி வெரி பெரியது என்று எழுதி காட்டுவாங்க. சூரத்துல் பாத்தியாங்கிறது ஒரு சாதாரணமான விஷயம் அல்ல, அது நம்முடைய தற்காப்பு ஆயுதம் என்பதை நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். முகம்மது யூசுப் தஜானி இவங்க யமன் நாட்டிலே சனா நகரிலே இவங்க இருந்தாங்க. இவங்களை பத்தி எழுதுவாங்க, இவங்க காலத்துல அரசியல்வாதிகளை சில பேர் விமர்சனம் பண்ணி ஒரு அமைச்சரை விமர்சனம் பண்ணலாம், அமைச்சர் அவங்களை அடிச்சு போலீஸை வச்சு அடிச்சு இழுத்து கொண்டு வந்து அவங்கள்ட்ட கொண்டு வந்துட்டாங்க. அப்ப எல்லாரும் அடிச்சு துன்புறுத்தப்பட்டு நிக்கிறோம். தேவையில்லாம அரசியல்வாதிகள் முதலமைச்சர் போய் தேவையில்லாம பிரதமரை பத்தி பேசினா போலீஸ் இழுத்துட்டு போயிருமா நம்மள இழுத்து கொண்டு வந்து யமன் நாட்டு தலைநகர் சனாவில வந்து நிக்கிறாங்க எல்லாரும் கூட்டமா. அப்ப அந்த இடத்துல அந்த மகான் இடத்துல நிக்கிறாங்க. அந்த மகான் கூட்டத்துல நின்னு தெரிஞ்சாலும் சில பேர் இருக்கிறாங்க. அப்ப அவங்க சொன்னாங்க, பெரியவங்களே தெரியாம வாயை கொடுத்து அடி வாங்கி நிக்கிறோம், அடுத்து உள்ள போக போறோம், அந்த அமைச்சர் என்ன தீர்ப்பு வழங்க போற, மரண தண்டனையா வேற என்ன ஆயுள் தண்டனையா என்னன்னு தெரியல, நீங்க தான் ஏதாவது துவா செய்து எங்களை காப்பாத்தணும்னு அவங்க சொன்னாங்க. என்னைக்குமே ஆட்சியாளர்களை வெளிப்படையாகவே நீங்க என்ன செய்யணும், அவங்கள நம்ம ரெண்டு ரெட்டை வேஷம் போடக்கூடாது.
என்ன செய்யக்கூடாது? ரசூலுல்லாஹ் ஒரு ஹதீஸ்ல சொன்னாங்க, ஒரு ஆளுக்கு ஓட்டு போடுறா இருந்தா அவன் துட்டு தருவான்னு நினைச்சு ஓட்டு போடக்கூடாதுன்னாங்க. ரசூலுல்லாஹ் என்ன சொன்னாங்க? ஒரு ஆள் அமைச்சரா நீ ஏத்துவனா துட்டு தந்தா ஓட்டு போடுவோம், துட்டு தராட்ட ஓட்டு போட மாட்டோம். இவன் நமக்கு ஏதாவது வசதி பண்ணா இவனுக்கு ஓட்டு போடுவோம், வசதி இல்லாட்ட ஓட்டு போட மாட்டேன். உலகத்துக்காக எந்த ஆட்சியாளரையும் நீ தேர்ந்தெடுக்க கூடாது நாங்க சொல்லாலி. அப்படி தேர்ந்தெடுத்தால் அவன் அல்லாஹ் பார்க்க மாட்டான். நாங்க என்ன சொன்னாங்க? என்ன பார்க்க மாட்டான்? நமக்கு ஏதாவது லோன் தருவான், நமக்கு ஏதாவது வசதி பண்ணி தருவான், ஆக அவன் நல்லவன் அப்படிக்காக அவன் நமக்கு ஏதாவது தந்தா போடுவோம், இல்லைன்னா போட மாட்டான், வேற கட்சி மாத்தி போடுவான் இவன் நினைக்கிறானோ அவன் என்ன செய்ய மாட்டான், அல்லாஹ் பார்க்க மாட்டான். அப்ப இவங்க சொன்னாங்க, ஆட்சியாளரை நீங்க வெளிப்படையான முறை மனதால நீங்க அவரை பத்தி நல்ல அபிப்பிராயம் வைங்க, சூரத்துல் பாத்தியா ஓதிட்டு உள்ள போங்க, உங்களுக்கு நல்லதாவே முடியும். என்னைக்குமே ஒரு பெரியவங்க சொன்னா நம்ம கேட்கணும்ல இல்லையாங்க? உள்ள போன உடனே வாங்க உட்காருங்க, அவங்களுக்கு எல்லாத்துக்கும் பரிசு கொடுத்து பொன்னாடி போத்தன மாதிரி கிஃப்ட் கொடுத்து அவங்க எல்லாம் அடி விழுமோ மரணத்தின வருமோ கொலை கேஸ் வருமோன்னு பயந்துட்டு இருந்த நேரத்துல அவர் வரை மரியாதை வீட்டுக்கு கிஃப்டோடு ராஜ மரியாதை நினைச்சு கூட பார்க்கல. பாருங்க, பாத்தியா சூறாங்கிறது பாதுகாக்கும் சூறா, நமக்கு பரக்கத்தை தரக்கூடிய சூறா, நமக்கு மருந்தை தரக்கூடிய. ஆஸ்பத்திரிக்கு மாத்திரை வேண்டிய ஒரு மாத்திரை கேட்கங்கிறதுக்கு என்ன கேரண்டி? ஆராய்ச்சியாளர்கள் எல்லாம் கரெக்டா முடியுமா? அல்லாஹ்வுடைய அந்த வரிக்கு எந்த விதமான அதுக்கு மருந்து ஒரு நஸ்பில் குர்ஆனிமா சுபா, குர்ஆனிலே நாம் மருந்து வைத்திருக்கோங்கிற அப்படிப்பட்ட பாத்தியா சூறாவை நாம் எல்லா சூழ்நிலையிலும் நம்முடைய ஆயுதமாக பயன்படுத்தி இதனுடைய பலனை அனுபவித்த அந்த நல் கூட்டத்தில் அல்லாஹ் நம்மையும் சேர்த்து புரிவானாக. வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.